மாந்திரிகம் செய்வதற்கான பூமி மா காமாக்கியா, சந்தேகம் இல்லை. தாந்திரிகம் செய்வதற்கான பூமி, தாந்திரிக முறைகள் தான் இங்கே பூஜைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா கோவில்களிலும் அப்படி இருக்கும் பாருங்களேன். இங்கே கொஞ்சம் அதிகமாக நடக்கும், அவ்வளவுதான். நாம் அவர்களிடம் இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக்கணும், இல்லை தனியாக போயிட்டு வரணும், அவ்வளவுதான். அதனால தான் பரம்பரா பொக்கிஷமே காமாக்கியாவுக்கு கூட்டிட்டு போகுது. எங்கள் கூட நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தொந்தரவும் மனதளவில் கூட நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. மிக அற்புதமான ஹையர் எனர்ஜியை மட்டும்தான் உங்களால் உணர முடியும். நிச்சயமாக நீங்கள் உணர்வீங்க. இந்த அற்புதமான இடம் செய்வினை செய்வதற்காகவும் மண்டை ஓடுகளை வைத்து மாந்திரிகம் செய்யக்கூடிய சில மந்திரவாதிகளும் அகோரிகளுக்குமான பூமியும் காமாக்கியா தான். அவங்க இந்த கோவிலே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கோவிலை சுற்றி உள்ள இடங்களில் கூட அவர்கள் அவர்களுக்கான பூஜை முறைகளை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.